ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷிதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையின் தலைப்பானது அத்திப்பழத்தில் உயிர் அப்படின்ற தலைப்பின் கீழாக சில காரியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், வேதாகமத்தை தேவனுடைய திட்டத்தோடு ஒப்பிட்டு வாசிக்கும் பொழுது அதில் காமிச்சிருக்கக்கூடிய சில அடையாளங்கள் மூலமாக அவருடைய திட்டத்தை என்ன பண்ணுவார்னா வெளிப்படுத்துவார்ன்றது நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு பார்க்கும் பொழுது யோவான் 15ஆம் அதிகாரத்தில் நம்முடைய ஆண்டவர் பேசுவார், நானே மெய்யான திராட்சை செடி அப்படின்னு பேசுவார். அப்போ நம்முடைய ஆண்டவரை பார்த்தீங்கன்னா திராட்சை செடிக்கு ஒப்பிட்டு அங்கே பேசியிருக்கான்னு சொல்லி தெரியும். அப்போது அவருடைய சீஷர்களாகிய நம்மளை பார்க்கும்போது நீங்கள் அதனுடைய கொடிகள் அப்படின்னு பேசுவார். அப்போ இந்த உதாரணத்தை நம்ம ஏன் எடுத்தோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் பழங்கள் மாதிரி அநேக காரியம் மூலமாக தேவனுடைய திட்டமானது வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. அந்த வகையில் தான் இந்த அத்திப்பழத்தில் உயிர் அப்படின்ற ஒரு காரியத்தை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம கவனிக்க போகிறோம். பாருங்க, israel இல் வந்து விசேஷமாக யூதாவில் தேவனாகிய கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த ஒரு முக்கியமான ராஜா வந்து இருந்தார். அவர் பேர் எசேக்கியா ராஜான்றது நமக்கு தெரியும். அப்போ அந்த ராஜா வந்து தேசத்தை என்ன பண்றாருன்னா வந்து ரெப்ரசன்ட் பண்றார். அப்போ அந்த யூதாவை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு ராஜா தான் அந்த எசேக்கியா ராஜான்றது நமக்கு தெரியுது. அப்போ அந்த எசேக்கியா ராஜாவானவர் வியாதிப்பட்டிருக்கார். இப்போ அவர் மறிக்கக்கூடிய தருவாயில இருக்கிறார். அப்போ அந்த டைம்ல ஏசாயான்னு சொல்லக்கூடிய தீர்க்கதரிசி மூலமாக தேவனாகிய கர்த்தர் வந்து எசேக்கியா ராஜாவுடைய வேண்டுதலை கேட்டு அவருக்கு பதில் கொடுத்தார். அந்த பதில் தான் நம்முடைய பாடத்தினுடைய ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு வசனம். அதை வாசிக்கும் பொழுது பாருங்க, ஏசாயால 38ஆம் அதிகாரத்துல 21ஆம் வசனம் வாசிக்க போறோம். அத்திப்பழத்து அடையை கொண்டு வந்து பிளவின் மேல் பற்று போடுங்கள், அப்பொழுது பிழைப்பார் என்று ஏசாயா சொல்லியிருந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இந்த அத்தி பழத்தினால ஒரு அடை, கேக் ஆஃப் ஃபிக் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒரு அடையை பண்ணி கொண்டு வந்து அந்த அவருடைய வியாதி மேலே போட்டோம் அப்படின்னா அது குணமாயிடுன்னு சொன்னார். அது நடந்துச்சு அந்த மாதிரி. அப்போ இந்த காரியமானது சொல்லர்த்தமான அர்த்தங்களை வேதாகமத்தில் வந்து கொடுக்கலன்றது தான் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அங்கே நடந்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா அது உண்மையிலே வந்து எசேக்கியாவுக்கு நடந்து முடிந்தது. ஆனால் அதே போல இப்போ நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதுக்கு மாறாக அந்த ஒரு காரியத்தின் மூலமாக சொல்லப்பட்ட தெய்வீகமான திட்டம் என்ன, அதுதான் இன்னைக்கு வேத வாசிக்கக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு காரியம். அப்போ நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்க, நானே மெய்யான திராட்சை செடின்னு சொன்னார் இல்லையா? அப்போ அதன் மூலமாக, அந்த திராட்சை செடியின் மூலமாக வரக்கூடிய பலன்கள் தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து கொடுப்பான்றது அங்க சொல்லப்பட்ட ஒரு பொருள். அது போலதான் பாத்தீங்கன்னா இந்த எசேக்கியாவுக்கு ஒரு வியாதி வந்திருக்கும் பொழுது இந்த அத்திப்பழ அடையை கொண்டு போட்டாங்க. அந்த டைம்ல, அந்த காலத்துல அது அவருக்கு மறுபடியுமாக ஜீவனை கொடுத்தது. ஆனால் அதுக்குள்ள அதன் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய தெய்வீகமான திட்டம் என்னன்றதுதான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நிலைமைக்குள்ளாக வந்திருக்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். அதனால சொல்லக்கூடிய வசனங்களையும் வார்த்தைகளையும் நிதானமாக நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா, ஓ, வேதாகமம் இப்படியாக தான் எழுதப்பட்டிருக்குதா, இப்படியாக தான் தெய்வீக திட்டங்களை கண்டுபிடிக்கணுமா அப்படின்ற ஆச்சரியமான உண்மைகளை நமக்கு மிகவும் பலமாக நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா வெளிப்படுத்துவார். பாருங்க, இந்த எசேக்கியா ராஜாவானவர் பார்த்தீங்கன்னா ஒரு தேசத்தையே வந்து ரெப்ரசன்ட் பண்றார் அந்த இடத்துல. அப்போ யூதா எருசலேமை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியவர் தான் இந்த வந்து எசேக்கியா ராஜான்றது நமக்கு தெரியும். அந்த டைம்ல அவர் வியாதியா இருக்கான்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப இந்த வியாதி என்பது எதுக்கு அடையாளமாக வேதாகமத்துல காமிக்கப்பட்டிருக்குது? இந்த வியாதி என்பது எதுக்கு அடையாளமாக வேதாகமத்துல காமிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கும் போது பாருங்க, ஏசாயால முதலாம் அதிகாரத்துல அந்த ஒரு பொருத்தமான உண்மையை சொல்லி காமிப்பார். 6ஆம் வசனம் வாசிக்கும் போது, உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை, அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமும் உள்ளது, அது கீழ் பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது. அதாவது ஒரு வியாதிய பாவத்துக்கு ஒப்பிட்டு என்ன பண்றாருன்னா பேசியிருக்காரு. அதுதான் வேதாகமம், இதுதான் அடையாளங்கள். அப்ப இப்ப நம்ம ஏசாயா 1:6 நீங்க ஒரு வசனம் படிச்சீங்கல்ல சகோதரரே, எதுக்காக படிச்சீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த யூதா israel தேசமானது எப்படி இருக்காங்கன்னா ஒரு வியாதிக்குள்ள இருக்கிறாங்க, அதாவது பாவத்துக்குள்ள இருக்காங்கன்றதான் அங்க ஏசாயா வந்து அங்க சொன்னார். அப்ப அதனால என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த எசேக்கியா ராஜா அந்த எருசலேமை ரெப்ரசன்ட் பண்றாரு, யூதாவை அடையாளப்படுத்துறாரு அல்லது israel அடையாளப்படுத்துறாருன்னு சொல்லி காமிக்கும் பொழுது, israel ஜனங்கள் இன்னைக்கு பாவத்துக்குள்ளாக இருக்கிறாங்க. இன்னைக்கு israel ஜனங்கள் பாவத்துக்குள்ளாக இருக்கிறாங்கன்ற அருமையான அடையாளத்தை காமிச்சிட்டார். அவர்களுடைய பாவங்கள் எப்படியாக நிவர்த்தி பண்ணப்படும், அவங்க எப்படி ஜீவனுக்குள்ள வருவாங்க அப்படின்ற ஒரு உண்மையை தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏசாயா 38:21 படிச்சோம் இல்லையா? எசேக்கியா வியாதியா இருந்தாரு. அந்த அந்த வியாதி மேல அத்திப்பழ அடை கொண்டு போட்டாங்க, அவர் குணமானார்னு பார்த்தோம் இல்லையா? அப்ப அந்த காரியமானது எதற்காக வேதாகமத்துல காமிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த israel தேசமானது ஜனங்களானவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாவத்துக்குள்ளாக முற்றிலுமாக இருக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாகவே அவங்க குணமாவாங்க அப்படின்ற ஒரு காரியத்தை தான் இப்ப நமக்கு அடுத்தபடி என்ன பண்ண போறாருன்னு சொல்ல போறாரு. அப்ப இது வரைக்கும் என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, இந்த எசேக்கியா israel தேசத்துக்கு அடையாளமாக பார்த்திருக்கிறோம். அதே நேரத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னா பாவத்துக்குள்ளாக இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து கவனிச்சிருக்கிறோம். சரிங்களா? அந்த பாவமானது எப்படி நிவர்த்தியாகும், மறுபடியும் ஜீவனுக்குள்ள வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுதுதான் இந்த அத்திப்பழ அடையை கொண்டு போய் நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி பழைய ஏற்பாட்டு காலத்துல அருமையான ஒரு நிழலானது காமிக்கப்பட்டது. இப்ப நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன, எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அப்போ அந்த அத்திப்பழம் எதை அடையாளப்படுத்துது அப்படின்றத இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்க, உதாரணத்துக்கு ஓசியால அருமையான வந்து ஒரு அடையாளங்கள் வந்து காமிக்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த அடையாளங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்ன பண்ணா கொடுக்க ஆரம்பிச்சிடும். வாசிக்கலாம் பாருங்க, ஓசியால 9ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். வனாந்திரத்திலே திராட்சை குலைகளை கண்டுபிடிப்பது போல இஸ்ரவேலை கண்டுபிடித்தேன். அப்ப இந்த இடத்துல திராட்சை குலைகளை இஸ்ரவேலுக்கு ஒப்பிட்டு பேசியிருக்காரு இல்லையா? அடுத்து கீழ் லைன் படிக்கும்போது பாருங்க, அத்திமரத்தில் முதல் தரம் பழுத்த கனிகளைப் போல உங்கள் பிதாக்களை கண்டுபிடித்தேன். அப்போ அத்திமரத்துல பழுத்த பழங்கள் போல யார அங்க கண்டுபிடிச்சிருக்கான்னு சொல்லி பார்க்கும் பொழுது பிதாக்கள் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நல்லா கவனிங்க. இன்னொரு அருமையான வசனம் காமிக்கப்பட்டிருக்குது பாருங்க. எரேமியால 24ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனம் வாசிக்க போறோம். இதுதான் நமக்கான பதில். நான் இவ்விடத்திலிருந்து கல்தேயர் தேசத்துக்கு சிறைப்பட்டு போகவிட்ட யூதரை நான் இந்த நல்ல அத்தி பழங்களுக்கு ஒப்பிட்டு அப்படின்னு சொல்லி பேசுறார். அப்போ கீழ்ப்படிந்த அந்த யூதர்களை அத்தி பழங்களுக்கு ஒப்பிட்டு அங்க பேசியிருக்கான்றதுதான் நமக்கு ஒரு தெளிவான முடிவாக காமிக்கப்பட்டிருக்குது. அப்ப யார் இந்த கீழ்ப்படிந்த யூதர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நல்லா கவனிக்கும் பொழுது இவங்க யார் அடையாளப்படுத்துறாங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய தெய்வீகமான சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்த இஸ்ரவேலின் பிதாக்களுக்கு பார்த்தீங்கன்னா அடையாளமாக காமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த அத்தி பழங்கள் யாருக்கு அடையாளமாக காமிக்கப்பட்டிருக்குன்னா, வேதத்துல வந்து இஸ்ரேல்ல வந்து தேவனுடைய பிரமாணங்களுக்கு முழுக்க முழுக்க கீழ்ப்படிந்த பிதாக்களுக்கு ஒப்பிட்டு தான் இந்த அத்தி பழங்களை வந்து காமிச்சிருக்காருன்னு சொல்லி இங்க காமிக்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த வகையில இன்னைக்கு israel தேசமானது எப்படி மறுபடியும் ஜீவனுக்குள்ள வரப்போறாங்க, பாவத்தை உணர போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த பிதாக்கள் ஆகிய கீழ்ப்படிந்த அந்த நல்ல யூதர்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா இவர்கள் மறுபடியுமாக குணம் பெற போகிறார்கள் அப்படின்ற ஒரு காரியங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்குது. பண்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இன்னைக்கு நமக்கு முன்பாக கூட பார்த்தீங்க அப்படின்னா israel ல தேவனுடைய அந்த கற்பனைகளுக்கு மனப்பூர்வமாக கீழ்ப்படிந்த அந்த யூதர்களை தான் இன்னைக்கு நமக்கும் அடையாளமாக வேதாகமத்துல வச்சிருக்கிறார். பாருங்க, உதாரணத்துக்கு எபிரேயர்ல 12ஆம் அதிகாரத்துல முதலாம் வசனம் வாசிக்கும் போது அந்த இடத்துல இது வந்து காமிக்கப்பட்டிருக்கும். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க. அப்போ மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது israel உடைய பிதாக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காமிக்கப்பட்டிருக்கு. அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் தெரிந்து கொண்ட ரெண்டு முக்கியமான காரியம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல israel உடைய அந்த வியாதியாகிய பாவமானது நீக்கப்பட போகிறது. எப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அத்திப்பழத்தின் மூலமாக. அப்ப அத்திப்பழம் யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது israel ல கீழ்ப்படிந்த பிதாக்களுக்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா காமிக்கப்பட்டிருக்கின்றத அங்க சொல்லியிருக்கான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கீழ்ப்படிதலை israel உக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கற்றுக் கொடுப்பார்கள், தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நமக்கு என்ன சொன்னான்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நாமும் பார்த்தீங்கன்னா எப்படி israel ல நல்ல நல்ல யூதர்கள்லாம் கீழ்ப்படிந்தார்களோ, பிதாக்கள் எப்படிலாம் கீழ்ப்படிந்தார்களோ, அதே போல அவரோட வாழ்க்கை முறையை நாம் தெரிந்து கொண்டு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாகவே israel ஜனங்கள் நிராகரித்த நம்முடைய இயேசு கிறிஸ்துவை நாம் மனப்பூர்வமாக இன்னும் அதிகமாக தெரிந்து கொண்டு அவருக்கு கீழ்ப்படிவோன்ற ஒரு உண்மையை கற்றுக்கொண்டோம். அப்போ தொடர்ந்து நம்முடைய இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ள தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.